Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பாவக்காய் வந்து அதுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சு மசாலா வச்சு எப்படி ஃப்ரை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். மோஸ்ட் ஆஃப் வந்து இந்த மாதிரி காயை கட் பண்ணி அதுக்குள்ளே ஸ்டஃப் வச்சு மசாலா மாதிரி வச்சு சாப்பிட்றது வந்து அதிகம். பட் எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அண்ணா வந்து 1ஆந்தேதி வந்து அவங்க வேலைக்கு கிளம்பிடுவாங்க ஆந்திராக்கு அப்படின்றதுனால, சரி அவங்களுக்காக அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் சொன்னாங்க. அவங்க இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறாங்க, அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுவும் வந்து பாவக்காய் வேறு. பட் என்ன பண்ணுறது, நம்ம அதில் மசாலா வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு வந்து கசப்பு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதை தான் நம்ம செய்ய போகிறோம். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருக்கீங்க. நான் வந்து வீடியோ இதுக்குள்ளே நான் வந்து சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். நிறைய பேர் நிறைய டவுட் பண்ணியிருக்கீங்க, நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? நான் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து டவுட்டை வந்து எல்லாமே கிளியர் பண்ணுறேன். கொஞ்சம் வேலை இருக்குது, வேலை முடிச்சதுக்கப்புறம் நம்ம உட்காந்து நான் நல்லா இதை நிதானமாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் இப்போ வந்து பிரேக் எடுத்துக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருக்கும்னு மறக்காமல் நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணணும். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, முதல்ல நாங்கள் வீடியோவுக்கு வந்து லைக் போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உங்களோட சேனலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you so much. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இனி இந்த புடவை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த புடவை வந்து சாமி கிட்ட வச்சு பூஜை பண்ண புடவை. மாமியார் வந்து எனக்கு இது வேண்டாம், எனக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட போனாங்க. நான் தான் வேண்டாம் கொடுங்க, சாமி கிட்ட வச்சது வேறு, அம்மன் கோவில் வேறு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னவோ தெரில, அவங்களோட புடவை எனக்காக வந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆச்சு. இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி எமோஷ்னல் வந்து ரொம்பவே வந்து மனசுக்கு வந்து ரொம்ப நெருக்கமாகிடும். என்னதான் இருந்தாலுமே நான் நினச்சி கூட பார்க்கல. நான் நிறைய வாட்டி வந்து இந்த லக்ஷ்மி சாமி கிட்ட வந்து நம்ம வந்து புடவை வச்சு அவங்கக்கிட்ட கும்பிட்டு எடுத்துக்கும் போது அது ரொம்ப ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருக்கும். பட் சாமிக்கு வந்து உடுத்தி அப்போது வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு அது பெரிய விஷயம். நீங்கள் என்ன இதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா இங்கே வந்து அப்படி தான் செய்வாங்க. சாமிக்கிட்ட வச்ச புடவை அவங்க கிட்ட வந்து சுற்றிட்டு அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே இருக்கிற வழக்கம் இதுதான். சாமிக்காகவே தனியாக வந்து புடவைங்க வந்து அவங்க அவங்களே வாங்கிப்பாங்க. யார் பூஜை பண்ணுறாங்களோ அவங்க வாங்கிப்பாங்க. இல்லைன்னா யாராவது வாங்கி கொடுத்தா கூட வாங்கிப்பாங்க. இப்படி கிடையாது, எல்லாமே வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ஒரு வாட்டி பூஜை பண்ணும்போது கூட ஐயர் வந்து சாமிக்கு நான் உடுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டாங்க. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த கலர் வந்து மாமியாருக்கு பிடிக்காம இருக்கிறதுனால தான் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, இப்போ பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் நல்லா இல்லாமல் இருக்கும், வேர் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சரி வாங்க, ரொம்ப வள வளன்னு பேசிட்டேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப மன்னிச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து எப்படி மசாலா வந்து ரெடி பண்ணுறோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் சேனல் பார்க்குறீங்கன்னா என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் வந்து முழுசாவாக தான் நம்ம எடுத்துக்கணும்.
முழுசாக வந்து இந்த மாதிரி ஒரு நடுவில் வந்து கோடு போட்டுக்கணும், ஓகேங்களா? இதில் வந்து விதைகள் அப்படியே இருக்கட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம இது பண்ண முடியும். இங்கே வந்து கட் பண்ணலையான்னு தெரியலையே. இங்கே கட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ஒன்றா வந்து இந்த பாதி மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு வந்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து அடுப்பில் வந்து இதை வந்து வச்சிடலாம். நல்லா ரொம்ப வேகக்கூடாது, இப்போ அரை வேக்காடாக தான் இதை வந்து வேக வைக்கணும். வாங்க இப்போ வந்து உப்பெல்லாம் போடக்கூடாது. நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணும்போது அப்போ நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கேஸ்க்குள்ளே வைக்கலாம். வாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பை பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சுட்டு இது வந்து அரை வேக்காடாக இருக்கும்போது நம்ம எடுத்துடணும். நம்ம வந்து அதுக்குள்ளே மசாலாவுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அரைச்சி வச்சிடலாம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பூ வந்து பூசணிக்காய் பூ வந்து இன்றைக்கி நம்ம செடியிலே ரொம்ப ரொம்ப இருந்துச்சு, அதனால் இது பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பச்சரிசியில் வந்து ஆல்ரெடி இதோட ரெசிபி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதை அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து லாஸ்ட்டில் நம்ம வந்து சமையல் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து நம்ம இதை பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, மசாலாவுக்கு வந்து இப்போ என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் பூண்டு வந்து நான் வந்து உரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கடுகு சீரகம் வந்து போட்டுக்கலாம். இதில் வந்து மிளகாத்தூள், நீங்கள் மிளகா இல்லைனா மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். மாமியாருக்கு வந்து வாய் ஃபுல்லாக புண்ணாக இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து மிளகா வந்து யூஸ் பண்ணல, வெறும் இது மட்டும்தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கம்பல்சரி சீரகம் கடுகு வந்து போட்டுக்கணும். ஓகே, இதை வந்து நான் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சி வச்சாச்சு. அரைச்சி வச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி நம்ம குத்துனா கொஞ்சம் உள்ளே போகணும். இது கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இது வந்து குழம்புக்காக வச்சுருக்கேன் இங்கே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது வெந்துடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டிட்டு இதுக்கு மசாலா வந்து நம்ம வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? கொஞ்சமாக ஆயில் போட்டு அந்த மசாலா இதில் ஊற்றி நல்லா திக் பேஸ்ட் ஆகிற மாதிரி நம்ம வந்து இது பண்ணலாம். பார்க்கலாம் இருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு வந்து பூசணிக்காய் பூ வறுத்துட்ருக்கேன். இந்த சைடு வந்து ஆயில் வந்து ஊற்றியாச்சு. இப்போ வந்து மசாலாவை நம்ம வந்து இதில் ஊற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப திக்காக இருக்கணும், ஏன் அப்போ தான் ஸ்டஃப் பண்ண முடியும். அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சு வெறும் மஞ்சள் தூள் மட்டும் போடணும். மாமியாருக்கு வந்து வாயில் புண்ணாக இருக்கிறதுனால மிளகாத்தூள் போடுறதில்ல. நீங்கள் வந்து மிளகா இல்லைன்னா மிளகாத்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மஞ்சள் தூள் போட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் வந்து போட்டாச்சு. இந்த பக்கம் பூசணிக்காய் வறுவல் இது வந்து பாதி போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. இது வந்து குழம்பு. ஓகே, இது வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காட்டுறேன்.
இதில் வேறு எந்த மசாலாவும் யூஸ் பண்ண வேணாம், இதுவே போதும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து மசாலா வந்து இவ்வளோ திக்காக எடுத்துக்கணும். இப்போது இதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா அந்த விதைகள் எல்லாமே இந்த மாதிரி கையை விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்துடும். இது எல்லாம் எடுத்துகிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் எப்படி ஸ்டஃப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், விதைங்க எல்லாமே தானாக வந்துடும். நம்ம கஷ்டப்பட்டு எடுக்கணுன்ற அவசியமே இருக்காது. மசாலா பாருங்கள். ஓகே, நான் இதை எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மாதிரி கையிலே மசாலாவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. நான் வந்து ஃபோனில் கை பிடிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. இந்த மாதிரி இதுக்குள்ளே இப்படி வச்சு இப்படி இப்படி மூடிடணும். எல்லாமே அதே மாதிரி பண்ணணும். நான் வந்து பாதி பண்ணிட்டேன், இன்னும் இருக்கிறது 3 தான் இருக்குது. இதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியாமல் அதில் தண்ணி இருக்குன்னு ஊற்றிட்டேன் எண்ணெய். இது வந்து இது பண்ணிட்டுருக்கேன். இதை வந்து நல்லா வானல் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்குள்ளே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஸ்டஃபிங் வச்சு. இங்கே பாருங்கள், இதை வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக போட்டு அதை ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ஆயிலெல்லாம் போட வேணாம், லைட்டாக மீடியமாக போட்டால் போதும். இந்த மாதிரி 4 பக்கமும் இது பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நல்லா வந்து ஆயில் வந்து கொதிச்சிடுச்சு. இப்போ அதை நம்ம எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், 4 நாள் போட்டால் போதும். கேஸ் ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க, ஹையாகவும் வேணாம் கம்மியாகவும் வேணாம். இதை வந்து இந்த மாதிரி போட்டு போட்டு பிரட்டி பிரட்டி எடுத்துக்க வேண்டியதான். இந்த மாதிரி பண்ணால் கசப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வேளை கசப்பு இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே, நான் வந்து எல்லாமே ஃப்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காட்டுறேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வதக்கி முடிச்சாச்சு. இதில் வந்து சத்தியமாக அந்தளவுக்கு வந்து கசப்பே தெரியல. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஓரளவுக்கு வந்து ஃப்ரை பண்ணாவே போதும், ரொம்ப வந்து ஃப்ரை பண்ணணுன்னெல்லாம் இல்லை. இப்போ வாங்க, நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் எல்லாமே இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டேன். சாப்பிட்டுட்டு இப்போ ஜஸ்ட் சாப்பிட்டுட்டு வந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எந்த சேனலை பார்த்து ஸ்டிச்சிங் எல்லாமே கற்றுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஸ்டிச்சிங் கற்றுக்கிட்டு கிட்டத்தட்ட வந்து எனக்கு மேரேஜ் ஆகி 6 வருஷம் ஆகுது. அப்போது 9 டு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்டிச்சிங் கற்றுக்கிட்டு. ஆனால் நான் இடையில ஸ்டிச் பண்ணதே வந்து ஒடிசாவுக்கு, தமிழ்நாட்டிலும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணியிருக்கேன். பட் அப்போ அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, மிஷின் மேலே அதிகமாக நான் உட்கார்றேன் அப்படின்னும் போது எனக்கு வந்து ரெகுலர் பீரியட்ஸ் வராது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து சொல்லுவாங்க, நீ வந்து வேலைக்கே போ, நீ வந்து தையலெல்லாம் தைக்க வேணாம், ஏன்னா உட்காந்துக்கிட்டே தைக்கிற மாதிரி இருக்கும், உன்னோட ஹெல்த் வந்து ஸ்பாயில் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறதுனால பாதி ஸ்டிச் பண்ணுவேன், பாதி வந்து வேலைக்கு போவேன். அதுக்கப்புறம் முழுசாகவே வந்து வேலைக்கு போக ஆரம்பித்தேன். அந்த அளவுக்கு வந்து ஸ்டிச்சிங் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல. அப்போது வந்து எப்போ மேரேஜ் ஆனதுக்கப்புறம் 1 இயர் கழித்து மிஷின் வாங்கினேனோ அப்போ வந்து ஸ்டிச்சிங் நல்லா கற்றுக்க நான் ஆரம்பித்தேன். நான் எந்த யூடியூப் சேனலை பார்த்தும் நான் கற்றுக்கினது கிடையாது. கட்டோரி ப்ளவுஸ் வந்து ரீசெண்டாக ஒரு 2 வருஷமாக 2-3 வருஷமாக தான் நான் வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். சேனல் வந்து ஒடியாவில் எந்த சேனல் இருக்கோ அதை நான் பார்ப்பேன். இதுதான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் ப்ளவுஸ் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்னு போட்டாவே எல்லாமே வரும். நீங்கள் எல்லாமே நோட் பண்ணுங்க. எல்லாமே நோட் பண்ணிவிட்டு, அதுவும் இல்லாமல் மெயின் வந்து டைலர் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு டைலரிங் சேனல் வச்சுருக்காங்க. அவங்க வந்து சூப்பராக சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்கள பார்த்துக்கிட்டும் நான் நிறைய வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். எனக்கு கரெக்டாக வந்திருக்கு. ஒவ்வொரு இது மட்டும்தான், மெத்தட் மட்டும்தான் புரியாது. மற்றபடி அவங்க சொல்கிற எல்லா மெத்தடுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு பர்சனலாக எனக்கு அவங்களோட வீடியோஸும் நிறைய எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்கள் வேணால் அந்த வீடியோஸை வேணால் ட்ரை பண்ணுங்கள். அவங்க வந்து இப்போ ஸ்டிச்சிங்ஸ் எல்லாமே கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேருக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக அவங்க அந்த அண்ணா வந்து பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கே தெரியும், டைலர் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணிங்கன்னாவே அந்த அண்ணா வந்து சூப்பராக இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆரி ஒர்க் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு சீக்கிரமாக ஆரி ஒர்க் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நான் ஆரி ஒர்க் வீடியோ வந்து போடுறேன். நான் இன்னுமே நல்லா பேசிக்ஸு எல்லாமே பின் டு பின் நான் எல்லாமே கற்றுக்கணும். அதுக்கப்புறம் தான் நான் உங்ககிட்ட சொல்லணும். பட் உங்களுக்கு வேண்டாம், நாங்கள் வந்து சும்மா எங்களோட ப்ளவுஸ் மட்டும்தான் நாங்கள் போட்டுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் தாராளமாக என்கிட்ட சொல்லலாம். அதை வந்து சும்மா நீங்கள் எப்படி இப்போது ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டிருக்கீங்களா அந்த மாதிரி கூட நாங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிறோம், அதுவே எங்களுக்கு போதும் அப்படின்னா நான் வந்து வெறும் ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் வந்து பீட்ஸ், அந்த பாசி எல்லாமே வந்து இது பண்ணுவோம் பார்த்தீங்களா. நிறைய பேருக்கு பீட்ஸ் அப்படின்னு சொன்னாவே புரியாது. பாசி இருக்கும் பார்த்தீங்களா, அதை எப்படி வந்து இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா, இல்லை எல்லாமே எங்களுக்கு வந்து ப்ராப்பராக கற்றுக் கொடுங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணணும். நானும் ஒரு 2 மாதம் வரைக்கும், கண்டிப்பாக 2 மாதம் ஆகும். ஏன்னா நம்ம வந்து பர்ஃபெக்டாக எல்லாமே ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு 2 மாதம் ஆகணும். இப்போ சும்மா நார்மலாக நம்ம வீட்டுக்கு தான் தச்சு போட்டுக்கிறோம் அப்படின்னா அதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நாங்கள் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் அதையும் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எப்படி செயின் ஸ்டிச் போடணும், என்ன நீடல்ஸ் யூஸ் பண்ணால் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், நான் என்னென்ன மெத்தட் யூஸ் பண்ணேன், நான் எப்படி எல்லாமே புதுசு புதுசாக நான் எனக்கு எப்படி எல்லாமே நான் பழகிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து டோட்டலாக நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா என்னோடய மெத்தட் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா நான் ரெண்டே நாள் தான் நான் வந்து அந்த செயின் ஸ்டிச் போட்டு உங்களுக்கே தெரியும், வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு, டைலரிங் பார்த்துக்கிட்டு, யூடியூப்பை பார்த்துக்கிட்டு எல்லாமே வந்து அதுலேயும் கொஞ்சம் டைம் ஒதுக்கி ஆரி ஒர்க்குக்காக நைட் டைமில் நான் தூங்கவே மாட்டேன். 12 மணி வரைக்கும் வந்து உட்காந்து நான் வந்து போட்டு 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 பார்ப்பேன். எனக்கு கிடைக்கிற கொஞ்சம் டைமில் வந்து நான் போட்டு ரெண்டே நாளில், அது ஃபுல் டே 2 நாள் கிடையாது, அதில் வந்து ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரம், அரை மணி நேரம் அந்த மாதிரி தான் நான் போட்டு பழகினேன். அதுக்கே வந்து என்னோடய ப்ளவுஸ் வந்து ஏதோ ஒரு அளவுக்கு நான் வந்து என்னால் ஃபினிஷிங் கொண்டு வந்தது முடிஞ்சிச்சு. ஸோ அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால். இன்னொரு சிஸ்டர் வந்து பேங்கிள் கலெக்ஷன் போட சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள், நான் அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லா டவுட்டுமே கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஓகே, பாய் எல்லாருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள் எனக்காக. Thank you so much எல்லாருக்கும். என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. Bye.